இந்த வீடியோவில் வந்து compounded annual growth rate C A G R எப்படி கண்டுபிடிக்கிறது, அது ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். அந்த CAGR பர்சன்டேஜ் தான் நம்ம வந்து ஒரு FD ரிட்டர்னோட கம்பேர் பண்ண முடியும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம், CAGR நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வித்ட்ரா பண்ணோன்னு CAGR கால்குலேட் பண்ணாதான் FD காம்பவுண்டட் ஆனுவல் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட கம்பேர் பண்ணி எவ்வளோ தூரம் அதை எஃப்டியை விட அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். குவிக் எக்ஸாம்பிள் HDFC bank எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஜீரோதா மாதிரி ஒரு brokerage ஆப்பில் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறேன். Initial investment one lakh June two thousand டுவெண்ட்டியில் பண்ணியிருக்கேன். Current value of the investment two lakh நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டேன். ரிட்டர்ன் வந்து absolute return hundred percent five இயர்ஸில் டபுள் ஆயிருக்கு இல்லையா? சிம்பிள் ரிட்டர்ன் போட்டாக்க டுவெண்ட்டி பர்சன்ட்னு வருது. ஆனால் டுவெண்ட்டி பர்சன்ட்டாக ஆக்சுவல் வேல்யூனா இல்லை. CAGR கண்டுபிடிச்சாதான் FD ரேட்டோட கம்பேர் பண்ண முடியும். இப்போ CAGR நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பார்க்கலாம். End value divided by beginning value to the power of one by n minus one into hundred அப்படின்னு இருக்கு. அப்போது initial value one lakh, beginning value, end value வந்து டூ லேக், நம்பர் டேர்ம்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ். அது எல்லாத்தையும் இந்த ஃபார்முலாவில் போட்டிருக்கேன். Two lakh divided by one lakh to the power of one by five minus one into hundred. Two divided by one எவ்வளோ? Two two lakh two lakh to the power of one by five போட்டிருக்கேன், மைனஸ் ஒன் இன்டூ ஹண்ட்ரட். இப்போ இந்த two to the power of one by five அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதை நம்ம வந்து ஸ்மார்ட் ஃபோனில் எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் கால்குலேட்டரில் வந்து சயின்டிஃபிக் மோட் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஸ்மார்ட் ஃபோனில். இப்போ two x x to the power of y போட்டால் இந்த மாதிரி இந்த எக்ஸ்பொனென்ஷியல் சிம்பிள் வரும். அதுக்கப்புறம் விதின் ப்ராக்கெட்ஸ் ஆல்ரெடி அது வந்துடுது. So within brackets one by five போட்டுக்கோங்க இப்படி. ஸோ நீங்கள் ஒன் பை ஃபைவ் கால்குலேட் பண்ணி கூட போடலாம், ஆன்சர் வந்துடுது. இல்லை நீங்கள் ஒன் பை ஃபைவ் டேரெக்டாக இங்கேயும் போடலாம், ஒன் பை ஃபோரோட வேல்யூவும் போடலாம். எப்படி போட்டாலும் two to the power of one by five இப்படி போட்டாக்க எவ்வளோ வருது? One point one four eight six nine வருதா? அதை சப்ட்ராக்டட் பை ஒன் போட்டால் எவ்வளோ வருது? Point one four eight six nine வருதா? அதுதான் வந்து இங்கே இருக்குது பாருங்க, point one four eight six nine. இப்போ அதை மல்டிப்ளைட் பை ஹண்ட்ரட் போட்டால் ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் தான் என்னோட CAGR. அப்சல்யூட் ரிட்டர்ன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இருந்தாலும் என்னோட C A G R fourteen point eight six percent தான். இந்த CAGR ஏன் இம்பார்ட்டன்ட்னாக்க, நான் FD இன்ட்ரெஸ்ட்டோட கம்பேர் பண்ணணும்னா இந்த வேல்யூவை தான் கம்பேர் பண்ண வேண்டும். ஏன்னா இப்போ இந்த FD ஓட இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம கம்பேர் பண்ணணும் ஒன் ஆன் ஒன் அப்படின்னா CAGR வேல்யூவோட தான் கம்பேர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு சிம்பிள் ஃபார்முலா போடுறேன். காம்பவுண்ட் ஆனுவல் காம்பவுண்டிங்னா என்ன formula? P into one plus R rate of interest to the power of T term five years. அப்போ வந்து hundred thousand into one plus zero point zero seven to the power of ஃபைவ்னு போட்டாக்க எனக்கு ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வந்துடும். என்னோட நியூ வேல்யூ வரும் at the end of the five year period compounded annually seven percent. அப்போது எனக்கு இங்கே வந்து two hundred thousand two lakhs கிடச்சிருக்குனாக்க CAGR fourteen percent. இதுக்கு மேலே நம்ம இதை இன்ஃப்ளேஷன் ரேட்டோட அட்ஜஸ்ட் பண்ணுறதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.